ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome மக்களே. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் எங்கே இருக்கோம்னா பாண்டிச்சேரி புது பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கோம். பாண்டிச்சேரியிலேருந்து இந்த vlog-அ ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு நான் எப்பயோ முடிவு பண்ணிட்டேன். அதனால எனக்கு பர்சனலி ஸ்பெஷலான vlogங்க. இந்த பாண்டிச்சேரி சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த வீடியோ தான் கம்பல்சரி ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி அந்த வீடியோ தான் எடுக்கிறோம். எஸ், நீங்கள் ஆல்ரெடி டைட்டில் அண்ட் தமிழ் பார்த்துருப்பீங்க. நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து ஈரோடு வரைக்கும் நம்ம கார்பரேஷன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோங்க. எனக்கு இது பர்சனலி ரொம்ப சந்தோஷங்க. T N S T C Salem, T N S T C Villupuram corporation தான் இருக்கும். அந்த ஒரே ஒரு வண்டி தான் டிஎன்எஸ்டிசி கோவைன்னு இருக்குங்க. ஸோ அதை பார்க்கும் போதே ஒரு தனி ஃபீலாக இருக்குங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு மணிக்கு தாங்க. இப்போ மணி ஜஸ்ட் ஆறு தான் ஆச்சு. லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, பாண்டி எங்கள் திருப்பதிலேருந்து பாண்டி வந்திருப்போம். ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெஸ்ட் ரூம்ஸு, டாய்லெட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க இந்த புது பஸ் ஸ்டாண்டில். ஸோ பஸ் வரட்டும், பெர்மிஷன் கேட்டு எக்ஸ்பீரியன்ட் எல்லாம் பார்த்துட்டு நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாங்க. இதாங்க பாண்டிச்சேரியோட மெயின் என்ட்ரன்ஸ்.
பார்த்துக்கோங்க. Chennai E C R, Chennai bypass, Mahe, Erode, Salem, Marthandam, Kumily, Tirupati, இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. கலர் கலராக எல்லா பஸ்ஸும் வரும்போது உள்ள. பா நாகர்கோயிலுங்க, பிஆர்டிசி பிஎஸ் ஃபோர். நான் விட்டால் பார்த்துக்கிட்டே கிடப்பேன். புது எம்ஜி பில்டுன்னு நினைக்கிறேங்க. பின்னாடி பார்த்தா தான் தெரியும். எஸ், நம்ம எம்ஜி பில்டு தாங்க. எல்லாம் அவசர அவசரமாக போகிறாங்க மக்களே. மக்களே, இப்போ வரைக்கும் நிறையா பேர்த்துக்கிட்ட விசாரிச்சிட்டேன். நம்ம வண்டியை பற்றி டீட்டெயில்ஸே அவ்வளோக்கா தெரியலைங்க. அது ஏன்னு தெரில. ஈரோடு பாண்டின்னு சொ கேட்குறேன், அப்படியாப்பா சேலம் போயிருப்பா மாறி போயிருப்பா அப்படிங்கிறாங்க சில பேர். இன்னொரு பேர்னா விழுப்புரம் போயிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. பட் நம்ம வண்டியை பற்றி யாருக்குமே டீட்டெயில்ஸ் தெரில, ஏன்னு தெரிலைங்க. பார்ப்போம். எட்டு இருபத்தி மூணுக்கு தான் கரெக்டாக இங்கேருந்து கிளம்புங்க. ரிசர்வேஷன் பஸ் தான். இப்போதைக்கு ஒரு முப்பத்தி மூணு சீட், முப்பத்தோரு சீட்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ அதனால் நானும் ரிசர்வேஷன் பண்ணலைங்க. எஸ் மக்களே, நம்ம வண்டி வந்துருச்சுங்க.
ஸ்டிக்கரிங்கெல்லாம் பார்த்தீங்களா வேறு லெவல் இருக்குங்க. One and only T N S T C Kovai operate பண்ணுறதுங்க. கோயம்புத்தூருக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ரெண்டு பஸ்ஸு, ஒன்று ஆப்போசிட் ரோட்டு, ஒன்று இந்த ரூட்டுங்க. ரெண்டுமே ஒரே பா ஈரோடு டு பாண்டிச்சேரி தாங்க. எஸ், ஃபைனலி போட்டிருக்கு பார்த்தீங்களா the king of Kongu Nadu. நம்ம வண்டியோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்த்துட்டு வந்தீங்க. நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். பெர்மிஷன்லாம் கேட்டாச்சுங்க. எஸ், எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தாங்க ஸ்டிக்கரிங் பண்ணாங்க. இதே நைட்டு கிளம்புற வண்டி வந்து ஃபஸ்ட்டே பண்ணிட்டாங்க. இது இப்போ ரீசெண்டாக பண்ணதுங்க. ஈரோட்டில் நைட்டு கிளம்புறதை விட இந்த பஸ்ஸு கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஸ்டிக்கர் பண்ணது. கிங் ஆஃப் கொங்கு நாடு அங்கே நிற்கிறாருங்க.
அண்ட் மக்களே, இன்டீரியர் வந்து செம ஒர்க் பண்ணியிருக்காங்க, பார்த்தாலே தெரியும். என்ன ஒரு மனக்கவலைனா இதுதாங்க, உயர்நீதி உத்தரவு மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து ஆண்கள் உட்காரக்கூடாது அப்படி ஒட்டியிருக்காங்க. அது நான் எதுவும் சொல்ல விரும்பலை, சரிங்களா?
மக்களே, இப்போதைக்கு நம்ம வண்டி ரெகுலராக லெவன்த்து பிளாட்ஃபார்மில் தாங்க நிற்கிது. சரிங்களா? அதாவது ஒரு செவன் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. எயிட் டுவெண்ட்டி த்ரீ ஷெடியூலுங்க வண்டி ஷெடியூல். க்ரூ செம ஃப்ரெண்ட்லி க்ரூங்க உண்மையாலுமே.
அண்ட் ஃபைனலி மக்களே, நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து ஈரோடு வரைக்கும் பயணத்தை ஆரம்பிப்போமா? பல நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. ஆரம்பிக்கலாமா? வாங்க.
ஷார்ப் டைமில் கிளம்பியாச்சுங்க. எட்டு இருபத்தி மூணுக்கு கரெக்டாக வெளியே எடுத்தாச்சுங்க. அண்ட் மக்களே, இன்னொரு முக்கியமான ஷாக்கிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம பஸ் எடுத்துக்கக்கூடிய ரூட்டுங்க கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. பாண்டிச்சேரியிலேருந்து சேலம் போகிற பஸ்ஸஸ் எல்லாமே விழுப்புரம் போய் தாங்க போகும். பட் நம்ம வண்டி அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டுங்க. நம்ம பாண்டியிலேருந்து கடலூர் போயிட்டு கடலூர், பண்ருட்டி, கள்ளக்குறிச்சி, அப்புறம் சேலூர், அப்புறம் சேலம் வருவாங்க மக்களே. இனிமேல் என்ன மாதிரி கேஷ் எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம T N S T C எல்லா பஸ்ஸஸ்லேயும் ஆன்லைன் பேமெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நோ இஷ்யூங்க. I think so debit card போட்டும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நான் யூஸ் பண்ணதில்லை. யூபிஐ போட்டு நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. இப்போ முன்னாடி இருக்கவங்க கூட யூபிஐ போட்டு தாங்க பே பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, டிக்கெட் வந்துருச்சு. பாண்டிச்சேரியிலேருந்து ஈரோட்டுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க மக்களே. ஈரோடு டிப்போ நம்ம வண்டி. மக்களே, நைட் டைம் எந்த ஷார்ட்ஸும் கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரி அப்புறம் ஸ்பீடு ஏதாச்சும் ஓவர் டாக்ஸ் இருந்துச்சு, அதை மட்டும் தான் அப்டேட் பண்ண போகிறேன். எஸ், அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இந்த நைட் டைம் ஜேர்னி தனி லெவலுங்க. இன்னும் சாங் ஒன்றும் போடல, போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அதுக்கும் மேலே நெக்ஸ்ட் லெவல் தான். மக்களே, லெஃப்ட் சைடு இருக்கிற வியூ சத்தியமாக உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஏன்னா எனக்கு கண்ணுக்கே தெரியலைங்க, கடல் ஜாயிண்ட் ஆகிறதுங்க. Wow wow wow. ஒன்று தான் கண்டிப்பாக இந்த காலையில் இந்த லைனை ட்ராவல் பண்ணுங்க. என் ஃப்ரெண்டு இருக்கான் கடலூரில். ஸோ அவன் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான் வாடா வாடான்ட்டு, நம்ம தான் வரதில்லை. அண்ட் மக்களே, நீங்கள் தெருவுக்கு தெரு ஹோட்டல்ஸ் பார்க்குறீங்களோ இல்லையோ, ஒயின் ஷாப் நிறையா பார்க்கலாங்க பாண்டிச்சேரியில். அதுவும் எல்லா ஒயின் ஷாப்பும் கிராண்டாக இருக்குங்க, பார்க்குறக்கே பயங்கரமாக இருக்குது. இது வரைக்கும் கிராஸ் பண்ணி ஒரு பத்து ஒயின் ஷாப் கிராஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே லைட் செட்டிங்லாம் போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க. Because இங்கே வந்து சரக்கு ரேட் கம்மின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் அடிக்கிறவனுக்கு யூஸ் ஆகும், நமக்கு எதுக்கு சொல்லுங்கள். ஏதோ வைப் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு, பட்டாசெல்லாம் வெடிச்சு.
இந்த ஆர்ச் நீங்கள் விழுப்புரத்துலேருந்து வரும்போதும் அங்கே பார்க்கலாங்க. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ரெஸ்டாரண்ட்ஸ், லிக்கர் ஹெவன். காரைக்கால், சிதம்பரம், நாகப்பட்டினம்லாம் இப்படி போகணுங்க. எஸ், கடலூர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பது அஞ்சுக்கு வந்திருக்காங்க. எஸ், கடலூரில் இருந்து நைன் டுவெண்ட்டிக்கு கரெக்டாக வெளியே எடுக்கிறாங்க மக்களே. அடுத்த மேஜரான ஸ்டாப் பண்ருட்டி தாங்க. இங்கேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க.
எஸ் மக்களே, நெல்லிக்குப்பம் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஐம்பதுக்கு அப்படியே கிராஸ் ஆகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நமக்கு பண்ருட்டி தாங்க. எஸ் மக்களே, நம்ம பண்ருட்டி வந்தாச்சுங்க. கரெக்டாக பத்துக்கு பத்துக்கு வந்திருக்காங்க.
இந்த பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட் போல இருக்குங்க.
வெங்கடேஷ்.
கரெக்டாக மணி பத்தொன்பது ஆச்சுங்க. உளுந்தூர்பேட்டைக்கு முன்னாடி ஒரு ரெஸ்ட் ஸ்டாப், ஒரு சூப்பரான ரெஸ்ட் ஸ்டாப்புங்க. நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க பாபநாசம் திருநெல்வேலியில். அங்கே கொடுத்ததுக்கும் இந்த வண்டிக்கும் கொடுத்ததுக்கும் ரெஸ்ட் ஸ்டாப் பார்த்துக்கோங்க. ரெஸ்ட் ரூம்ஸும் நல்லா இருக்கு, ஃப்ரீங்க. அதுவும் இல்லாமல்
இப்போல்லாம் எத்தனை காஃபி குடிக்கிறேனே தெரிலங்க. ஆக்சுவலி நான் எங்கே பாண்டியிலே ஒன்று குடிச்சிருந்தேன், சாப்பிட்டதுக்கப்புறம் போய் ஒரு காஃபி. இந்த அடிக்ஷனை விட முடியலைங்க. ஏதாச்சும் சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் மறக்காமல். ஒரு சூப்பரான பிரேக் ஸ்டாப்புங்க. இந்த டைமுக்கு செம வைப்பிங்கோட பாட்டு, அதுவும் ஃபுட்டு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. சாப்பிட்டது நானும் ஒரு காஃபி மட்டும் தான் குடித்தேன். இந்த கமெண்ட்ரி கொடுக்குற அண்ணாவும் சூப்பர். பஸ்ஸு கிளம்பும் போது வாங்க வாங்க சீக்கிரம் இந்த வண்டிக்காரங்களாம் ஏறுங்க ஏறுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தார்.
எஸ், கரெக்டாக பதினொன்னே காலுக்கு உளுந்தூர்பேட்டை டோல்ங்க. உளுந்தூர்பேட்டைக்குள்ளே போவாங்க. உளுந்தூர்பேட்டை, ஆத்தூர், அதுக்கப்புறம் தான் சேலம். சேலம் டூ தேர்ட்டிக்கு ரீச் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாங்க.
உளுந்தூர்பேட்டை டோலுக்கு அப்புறம் தாங்க நம்ம திருச்சி தனியாக, நம்ம சேலம் தனியாக பிரிஞ்சிருவோம். மரணம் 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 பயங்கரமாக போகுதுங்க வண்டி பைபாஸில். நம்ம சிட்டி சிட்டிக்குள்ளே கூட அவ்வளோக்கா போகல, பைபாஸில் பறக்கிறாரு அண்ணா. எஸ் மக்களே, ஷார்ப்பாக லெவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உளுந்தூர்பேட்டைங்க. எஸ் மக்களே, இனி நமக்கு கள்ளக்குறிச்சி தாங்க. Thirty eight kilometres. அப்படியே சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டருங்க. கரெக்டாக நம்ம கோயம்புத்தூருக்கு இங்கிருந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டருங்க.
கரெக்டாக பன்னெண்டு ஏழுக்கு கள்ளக்குறிச்சி வந்திருக்கோங்க. எஸ், ஒன்று நடுவில் நமக்கு ஆத்தூர் மட்டும்தாங்க இருக்குது. ஆத்தூருக்கு நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர், சேலத்துக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்குங்க.
ஷார்ப்பாக ஒரு மணிக்கு ஆத்தூர் வந்திருக்கோங்க.
பா என்ன மாதிரி ஸ்பீடு தெரியுங்களா? என்ன மாதிரி பயணம் தெரியுமா? பார்த்துருப்பீங்க. அல்டிமேட்டான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு பர்சனலி. தூக்கம் சொக்கி சொக்கி விழுந்துச்சு. பட் அந்த தூக்கத்தவே தூக்கமே வெளியே போயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பரான ட்ராவலு. அண்ணா சூப்பராக ஓட்டினாரு. கரெக்டாக ரெண்டே காலுக்கெல்லாம் நம்ம சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இங்கிருந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். இங்கிருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் நம்ம ஈரோட்டுக்கு. இங்கே எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாங்க.
எஸ் மக்களே, நம்ம வண்டி கொட்டாம்பட்டி பைபாஸ் மேலே ஏறாங்கன்னு பார்க்கலாங்க. எஸ், கொட்டாம்பட்டி மேலே ஏறிட்டோங்க. மூணே காலுக்கு சங்ககிரிங்க. எஸ், மூணு முப்பத்தஞ்சுக்கு பள்ளிப்பாளையம் வந்தாச்சுங்க.
ஆ ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே அண்ணா.
ஓகேண்ணா.
எஸ், ஃபைனலி நம்ம ஈரோடு ரீச் பண்ணியாச்சு. கரெக்டாக மூணு ஐம்பதுக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆக்சுவல் டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி, கொஞ்சம் டிலே ஆகலாம் ஆயிடுச்சு, அதுக்கான கணக்கு இல்லை. பட்டு சூப்பரான பயணம், அதி பயங்கரமான பயணங்க. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த அண்ணா என்ன ஓட்டம் டிரைவர் அண்ணா, செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க உண்மையாலுமே. ஒரு கட்ஸ் வேணும் அந்த மாதிரிலாம் ஓட்டுறதுக்கு பைபாஸில். சூப்பரான பயணம். நம்ம ஈரோட்லேருந்து சரி பாண்டியிலேருந்து ஈரோடு வந்திருக்கோம். ட்ராவல் சார்ஜ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. அதே மாதிரி ரெண்டு பஸ்ஸுங்க, இங்கே ஒரு பஸ்ஸு கிளம்பும். இப்போ காலையில் எடுத்துட்டோம்னா நம்ம வண்டி வந்து காலைல ஆறு நாற்பதுக்கு எடுப்பாங்க. இப்போ வந்து நேற்று நைட் எடுத்த வண்டி காலைல அங்கே எட்டு மணிக்கு எடுப்பாங்க. ஸோ ரெண்டு சர்வீஸு. அந்த டைமிங் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா. இந்த சீரீஸ் வந்து இதோட முடிஞ்சுங்க. Because வந்து இவ்வளோ நாள் வந்து நான் இந்த இது ட்ராவலே பண்ண முடியலைங்க. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கூடிய சீக்கிரம் நிறையா சீரீஸ் பண்ணலாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோ வாங்க. டாடா.